ஹலோ ஆல், மேடமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நான் ஸ்டார்ட் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி வந்தாங்க, இப்போ என்ன சொல்றாங்கங்கிறது நம்மளே கேட்கலாம். ப்ளீஸ்.
நான் ஆக்சி ப்ளஸ்க்கு வரும்போது எந்த ஹோப்புமே இல்லாமல் என் சிஸ்டர் கம்பல்சேஷனுக்காக தான் நான் வந்தேன்.
கம்பல்ஷன்ல வந்திருக்காங்க.
எனக்கு வந்து இஷ்டமே இல்லவே இல்லை. சரி, அவங்க ரொம்ப நீ வந்து எனக்காக பாருன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் நான் வந்து இப்போ நிறைய என் ஃபேமிலி இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு சஜஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள் மேடம்கிட்டேயும் சார்கிட்டேயும்.
thank you, thank you ma'am. ம்
இப்போ நான் யூஎஸ்லேருந்து வேறு என் பிரதருக்கு எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக மேடமை பார்க்கணும், சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம் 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 இதுக்கு முன்னாடி இன்னொன்று.
எனக்கு நிறைய இப்போ ஹோப் இருக்குது.
ம்
இப்போ எனக்கு வந்து வேறு ரெக்ரேஷனே கிடையவே கிடையாது. இங்கே தான் வந்தது தான் எனக்கு நல்லா இருக்குதுன்னு நான் வந்து பார்த்துட்ருக்குறேன்.
ம் ம்
ரொம்ப எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடடாக இருக்குது. எப்படி ஒரு நம்பிக்கையே இல்லாமல் வந்தேன்னா, நான் இங்கே எனக்கு வந்ததில் பெரிய நம்பிக்கை கிடச்சிருக்குது.
அது இல்லாமல் இப்போ இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லணும். ரெண்டு பொண்ணுங்க மட்டும் இல்லாமல் பேர பசங்க எல்லாத்தையுமே இங்கே தான் விட்டுருக்காங்க.
எல்லாம் கண்டிப்பாக.
ஸோ அவங்க வந்து எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் இது சொல்லுவாங்க. இப்போ நான் உள்ளே வரும்போது சொன்னாங்க, ஆக்சுவலி நான் வந்து இன்னைக்கு வந்து நான் என்னோட detox செஷன்ஸ்க்காக வந்தேன். ஸோ அப்போ இவங்களை கேஷுவலாக மீட் பண்ணும்போது மேடம் சொன்னது என்னென்னா, நாங்கள் இங்கே வரலைன்னா இந்த அளவுக்கு சேஞ்சஸ் நோட் பண்ணியிருக்க முடியவே முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் then இவங்களோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து எப்போ வரும்போதும் எனக்கு ஒரு பேக் நிறைய ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு அண்ட் then என் பையனுக்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. I am grateful for such kind of love. And then இப்போ ரீசென்ட்லி அவங்களோட பேரனோட ஹெல்த் அப்டேட் கூட பார்த்தீங்கன்னா அடம் பிடிக்கிறது கம்மியாயிடுச்சுன்னு சொன்னாங்க Oxyplus வந்ததுக்கப்புறம். ஸோ இதெல்லாமே I'm grateful. And moreover அவங்களோட செகண்ட் டாட்டரோட இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்து எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம், என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. All this changes are because of the trust, அதான் சொல்லுவேன். ஆமாம்.
கண்டிப்பாக thank you so much for Oxyplus. நானும் நிறைய சொல்கிறேன், வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்லா ரொம்ப யோசித்தேன்.
ம்
ஆனால் நான் இப்போ நல்லா யோசிக்காமல் வாங்கன்னு நான் எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன் கண்டிப்பாக.
யோசிக்க. தேங்க்யூமா, thank you. And then moreover Oxyplus in one word அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க மேடம்?
Thank you so much. அதை தான் சொல்கிறேன், எந்த நம்பிக்கையே நான் இன்றைக்கி நம்பிக்கையாக சொல்கிறேன். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வழி கிடைக்கும் கண்டிப்பாக.
சரியாகிடும், வழி கிடைக்கும்ட்டாங்க. இது வந்து it's ray of light அப்படின்ட்டாங்க.
வே
தட்ஸ் உண்மைதான், உண்மைதான். அண்ட் எத்தனையோ பேர் எங்கே போகணும்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ அவங்க கண்ணில் படணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தில் வந்து ஒரு 3 விஷயம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கம்மா?
எங்கள் சிஸ்டர் வந்து ரொம்ப ஹெல்த் வைஸாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
ம்
அது என்ன சொல்லணும்னா, நிறைய ஒன் ரிலேட்டட் ஒன்று ஃபஸ்ட்டு தொட்டோன்னா அடுத்து அடுத்துன்னு அவங்களால வந்து மெடிசன் எடுத்துக்க முடியல, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு.
ம்
ஆனால் மேடம் வந்து பார்த்ததுக்கப்புறம் இப்போ எவ்வளவோ பெட்டராக இருக்காங்க. எங்கள் அவள் ஃபீல் பண்ணுறதோட வச்சு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டா இன்றைக்கி எவ்வளோ பெட்டராக இருக்கான்னு. நான் அதனால தான் மேடம் கிட்ட வந்தோடனே இன்றைக்கி பார்த்துட்டு நான் ரொம்ப
ஒரே ஒரு 10 நிமிஷம் பேசிட்டே இருந்தாங்க, நிற்காம பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு
நம்பிக்கையாக வந்திருக்கேன் மேடம். நம்பிக்கையாக இப்போ எல்லாத்தையும் நான் கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பினஸ் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லவே இல்லை.
வார்த்தையே இல்லைன்ட்டாங்க. Thank you madam, thank you so much.
Thank you so much.
And then அவங்க பொண்ணு வந்து தனியாக டெஸ்டிமோனியல் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே கேட்டாங்களாமா. ஏன்னா அவங்க வந்து அப்ராட் திரும்பி கிளம்பிடுவாங்க.
அப்படிதானே மேம்?
ஆமாம், யூகே கிளம்பிடுவாங்க.
அவங்க என்ன யூகே கிளம்பிடுவாங்க. ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்களோட செஷன்ஸை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணாங்க. அண்ட் then அங்கே போயிட்டாலும் ஒரு 6 மந்த்ஸ் 1 இயர்க்கு எங்களுக்கு எந்த ஒரு சிக்கும் வரக்கூடாது, சிக்னஸ் ஆகக்கூடாது, இம்யூனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே சமயம் வந்து எங்களுக்கு வந்து ஜென்ரலி வந்து ட்ராவல் பண்ணும்போது டயர்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க நிறைய ஆக்சி ப்ளஸில் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. So this is an awareness video. Foreign clients வந்தாங்கன்னா அவங்களோட செஷன்ஸை வந்து ஆக்சி ப்ளஸில் கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் மோர் ஓவர் நீங்கள் தங்கி தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஸோ இவங்க ஃபேமிலிலாம் வந்து பிக்னிக் மாதிரி வருவாங்க, அப்படி தானே மேடம்?
ரொம்ப
ஸோ பிக்னிக் மாதிரி வந்து அவங்க ஒரு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. So it's not like an hospital environment இருக்காது, ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
கரெக்ட்
அண்ட் ஈவன் நாங்கள் கூட அந்த டாக்டர்ஸுங்கிற ஒரு இது கொடுக்க மாட்டோம்.
இருக்கிற
And that's a reason Oxyplus is
also ஸ்டாஃபையும் சேர்த்தே சொல்லணும். ரொம்ப கைண்டாக என் ஃபஸ்ட்டு என் பேரப்பிள்ளை அழுகும் போது அவங்க ஹேண்டில் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ரொம்ப கைண்ட்னஸ் ஸ்டாஃபும் சரி.
it's a family, it's a family.
S, எனக்கு வந்து அந்த மாதிரி வெளியில இருந்து ஹாஸ்பிட்டல் ஒரு அந்த என்விரான்மெண்ட் இல்லாததே எங்களுக்கு ரொம்ப பெரிய பெரிய இது.
And உண்மைதான். அந்த குழந்தை எப்போ வந்தாலும் அழுகுவார் வீட்டு ஹாஸ்பிட்டல் போகணும்னா. இப்போ இங்கே வந்து அழுகிறதே இல்லை. And I'm grateful for such kind of love.
ஆமாம்.
Thank you madam, thank you, thank you, thank you.
Thank you so much.